ஆன்மீகம், அரசியல் இந்த இரண்டையும் பிரிக்க முடியாது. இது இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்தது, ஒன்றை வைத்து ஒன்று என்பதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப தமிழ்நாட்டுல அரசர்களை வேந்தன், அரசனை வேந்தன்னு நம்ம சொல்றோம். வேந்தன்னு மட்டுமா சொல்றோம் அப்படின்னா இல்ல. இப்ப வேந்தன்கிறது வேந்தன்னா அரசன் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா நந்தன் அப்படின்னாலும் அரசன் தான், நந்தன் அப்படின்னாலும் அரசன் தான். அது இந்த தமிழ் மக்களுக்கு தெரியல. ஏன்னா நந்தனை பற்றிய, நந்தன் என்கின்ற சொல் குறித்தான புரிதல் தமிழர்களுக்கு சரியா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை அடிப்படையா வச்சு நந்தன்கிற கேரக்டரையே ஒரு தவறான கோணத்துல இந்த மக்களுக்கு காட்டி மிகப்பெரிய நுட்பமான ஒரு வேலைய செஞ்சுட்டாங்க. இந்த மக்களுக்கு நந்தன் அப்படிங்கிற அந்த சொல் குறித்தான ஒரு புரிதலை மழுங்கடிச்சிட்டாங்க. நந்தன் அப்படின்னாலும் அரசன் தான், வேந்தன் அப்படின்னாலும் அரசன் தான். வேந்தன்னா வேதாந்தன் அப்படிங்கிறத அந்த தாவண்ணாவை எடுத்துட்டா வேதாந்தன் எழுதுங்க, அதுல இடையில இருக்கக்கூடிய தாவண்ணாவை எடுத்துருங்க, அங்க வேந்தன் ஆயிடும். அதே மாதிரி ஆனந்தன் அப்படிங்கிற சொல்லுக்குள்ள நந்தன் என்கின்ற சொல்லு இருக்கு. ஆனந்தன், ஆவண்ணாவை அகட்டிட்டா நந்தன் வரும். இந்த வேந்தனுக்கு என்ன அர்த்தம், நந்தனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். வேந்தன் அப்படின்னா வேதாந்தன், அதாவது ஆதி காலத்துல மனிதர்கள் வேட்டையாடி மட்டுமே வாழ்ந்த காலத்துல வேடனாக அலைந்து திரிந்து வாழ்ந்த அந்த காலத்தில், அந்த காலத்துல இந்த மக்களிடத்திலே உருவான மிகப்பெரிய ஆளுமையாக, சித்தனாக, சிவனாக, ஒரு தலைமை பண்புள்ள மாந்தனாக, பறையனாக வாழ்ந்தவன் தான் யாரு அப்படின்னாக்க பரம ஈஸ்வரன். ஈஸ்வரனே பிறந்து வழி நடத்தினா நம்மள அப்படின்னு. பார்வதியின் மணாளனாக. பார்வதினா யாரு? மலைமகள். மலைன்னா என்ன? இந்த பூமியினுடைய பகுதி. பூமியா அன்னைக்கு மலையில வாழ்ந்த மனிதன் மலைன்னு தான் சொன்னான். அது மலைமகளா? மலைமகள் மட்டுமா? பார்வதி பார்னா இந்த உலகம், பூமி. இந்த பூமி முழுக்க முழுக்கவே பார்வதி தான். பார்வதினா இந்த பூமாதேவியத்தான் பார்வதின்னு நம்ம சொல்றோம்.
மலைமகள்னு சொல்லுவாங்க. மலையில வாழ்ந்த காலத்துல அவன் அவன் அதைத்தான் பாருன்னு நினைச்சுக்குவான், அதைத்தான் பூமின்னு நினைச்சுக்குவான். இன்றைக்கு மனிதர்களுக்கு உலகளாவிய ஞானம் இருக்கு. இந்த உலகத்தை சுத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. அதனால இன்றைய மனிதர்களுக்கு தெரியும் இந்த பூமி பார் அப்படின்ட்டு. அன்றைக்கு மலையில வாழ்ந்த மனிதனுக்கு அந்த மலை மட்டுமே பார். பார்னா பூமி, உலகம். அந்த மலை அரசனான வந்து சிவன். அரசன் அப்படிங்கிற வார்த்தைக்கும் உள்ளார அர்த்தம் இருக்கு. ஏன் அரசன்? அற அச்சன், அறத்தின் அச்சாக விளங்குபவன் அவன் தான் அரசன். அரசனுக்கும் உள்ளார அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி வேந்தனுக்கும் உள்ளார அர்த்தம் இருக்கு. வேத கால தலைவன் யாரு? சூரியன், பறையன். இந்த சூரியனுக்கு ஆதி காலத்துல பறையன்னு தான் சொன்னாங்க. பறையன் வட்ட வடிவமானவன், அண்டமானவன், ஆதியும் அந்தமுமானவன். ஆதின என்னது? சூரியன். ஆ அப்படின்னாலே சூரியனை குறிக்கக்கூடியது. ஆ ஆன அந்தன், ஆவும் அந்தமுமானவன், அதான் ஆன அந்தன், அந்தமானதுமானவன் அப்படிங்கிறது தான் இங்க ஆனந்தன் அப்படின்னு குறிக்குது. ஆ அப்படிங்கிறத சுருக்கி சூரியனை சொல்லிட்டு அப்புறம் நந்தன் சொல்லுது. நந்தன் அப்படின்னா அந்தன், ரெண்டையும் சேர்த்து சொல்லும்போது ஆனந்தன் வரும். ஆனந்தன்னாலும் பறையனை குறிக்கக்கூடிய வார்த்தை. பறையன்னா யாரு? சூரியன், சிவன். ஆதிப்பறையன்னா ஒரே ஒருத்தன் தான், அவன் சூரியன் தான். அவன் மனிதனாக சொல்ல முடியாது. ஆனா அவன் மனிதனாக பிறந்து மலைமகனாக மலை அரசனாக வாழ்ந்தான் அப்படிங்கிற நம்பிக்கை அடிப்படையில மனிதனா நம்ம கருத முடியும், பறையன்னு சொல்ல முடியும். இல்லாட்டி அது பறைதான். பறை அப்படின்னு தான் ஆதி காலத்துல சொன்னாங்க. பிறை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாங்க. அன்னைக்கு பறைன்னு சொன்னாங்க சிவனை, பறைன்னு சொன்னாங்க. அப்புறம் மனிதனாக நம்ம புரிஞ்சுக்கிட்ட பிறகு பறையன்னு சொன்னாங்க. ஆனந்தன் நந்தன், ஆனந்தனுக்குள்ள நந்தன் இருக்கு. அதே மாதிரி வேதாந்தனுக்குள்ள வேந்தன் இருக்கு. அறத்தின் அச்சாக விளங்குபவன், அதனால அரசன் இருக்கு. புருஷன் இப்போ ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. புருஷன், புருஷ உத்தமன்.
இந்த புருஷன் அப்படிங்கிற வார்த்தை பர அச்சன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய திரிபு. பர அச்சன், பரத்தில் இருக்கக்கூடிய அச்சானவன் யாரு? சூரியன். பரச்சு அப்படின்னா பரத்தில் இருக்கக்கூடிய, மேல இருக்கக்கூடிய, அச்சாக விளங்கக்கூடிய, அதாவது தாங்கும் திறன் கொண்ட, இந்த 8 கோலங்களை தாங்கி நிற்கக்கூடிய அப்படிங்கிறது தான் அர்த்தம். மத்தியில இருக்கிறவங்களை வந்து அச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த வண்டி சக்கரத்துல அந்த சக்கரத்தை அச்சுல பொருத்துவாங்க. அச்சு அப்படிங்கிறது மத்தியில இருந்து தாங்கக்கூடியது, அதுதான் அச்சுன்னு சொல்லக்கூடியது. அந்த அச்சானவன் அச்சானவள் அப்படின்னு சிவ சக்தியை சொல்லுவாங்க. சூரியன் வந்து ஒண்ணு கிடையாது, அது ரெண்டு கலந்த கலவை. எப்படின்னா ரெண்டு அப்படின்னாக்க சிவனும் சக்தியுமான, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவான இரண்டும் ஒன்று சேர்ந்தத ஒரு ஒன்று. இந்த உலகத்துல இந்த அண்ட சராசரம் அப்படிதான் இருக்கு. ஒரு சுழல் சக்கரத்தினுடைய பாதி பகுதி முன்னோக்கியும் பாதி பகுதி பின்னோக்கியும் சுத்தக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு பேர் தான் வந்து இயக்கம். அப்போ இந்த சுழலக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் இருக்கு. இயங்கக்கூடிய இயங்கு தன்மை கொண்ட எல்லாத்துலயுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு. அந்த அடிப்படையை வச்சுதான் வந்து சிவசக்தின்னு நம்ம சொல்றோம். இரண்டும் சேர்ந்தது தத்துவத்தை தான் நம்ம வந்து சிவனாக படைச்சோம். அதற்கு இந்த மனிதர்களுக்கு எடுத்துக்காட்டாக இந்த மனிதனையே வந்து மனித உருவத்தையே வந்து நம்ம காமிக்க வேண்டியிருக்கு. அதனாலதான் அந்த ஒட்டுமொத்த இயற்கை இந்த அண்ட சராசரத்தையும் சிவனாக ஒரு மனிதனாக உருவகப்படுத்தி இந்த மக்களுக்கு ஆன்மீகத்தை நம்ம சொல்லி கொடுக்கிறோம். அப்படி சொல்லி கொடுத்துட்டு வந்த அந்த ஒரு ஆன்மீக அறிவைத்தான் ஆதிநாதனை, சிவனை, சிவபெரும் பறையனை அந்த மனிதனாக கற்பனை பண்ணி மனிதனாக இந்த மக்களுக்கு எடுத்துரைக்கும் போதுதான் இவங்களுக்கு பல ஞானம் கிடைக்கப்பட்டது. நாம புரிஞ்சுக்கணும், எதனால எது, எது மூலம், அதை வச்சு எது வந்தது, எது முதல்ல வந்தது அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அப்ப முதல்ல வந்தது ஆதிநாதன் அப்படின்னா யார் அப்படின்னா ஒரே ஒருத்தன் தான். அவன் தான் இன்னைக்கு சன்னு ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, ஆதி காலத்துல பறையன்னு சொன்னாங்க. முதல்ல மனிதனாக பறைன்னு சொன்னா பறையன்னு சொன்னான். அப்புறம் காலப்போக்குல நம்ம சூரியன்னு சொல்ல ஆரம்பிச்சோம். என்ன சுள்ளுன்னு வெயில் அடிக்குது அப்படிம்பாங்க, சுறுசுறுன்னு எரியுது அப்படிம்பாங்க. வைக்க குளத்துல நெருப்பு வச்சா சுறுசுறுன்னு எரியுது, ஓலையில நெருப்பு வச்சா சுறுசுறுன்னு எரியுது அப்படிம்பாங்க. அதை வச்சுதான் அந்த சொல்லாக்கம், அந்த அடிப்படையை வச்சுதான் சூரியன்னு சொன்னாங்க பிற்காலத்துல. இன்னைக்கு சூரியன்கிற சொல்லு நம்மகிட்ட நிலை பெற்று விட்டது. ஆனா பறையன்கிற சொல்லு நிலை பெறல, அது அழிக்கப்பட்டிருக்கு. யாரால அழிக்கப்பட்டிருக்குன்னா அதுதான் அரசியல். அதுக்கு பின்னாடி உள்ள அந்த சூழ்ச்சியை நீங்க அதை தேடி மனசுக்குள்ள தேடுனீங்கன்னா, அதை தேடி படிச்சீங்கன்னா தான் அப்போ புரிய வரும். ஏன் வந்து சூரியனை ஆதி காலத்துல பறையன்னு தான் சொல்லியிருக்காங்க, இப்போ ஏன் நம்ம சொல்லல, இந்த வழக்குல இருந்து ஏன் அழிஞ்சுது அப்படிங்கிறதுக்கு பின்னாடியான ஒரு வரலாறு இருக்கு பாத்தீங்களா? அந்த வரலாற்று தான் இந்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப இங்க நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தமிழ்ல வேந்தன்றாங்க எல்லா. இப்ப இந்த காலத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வடமொழி, வடமொழி தென்மொழின்னு பிரிக்கிறாங்க. இந்த மொழியை வந்து இந்திய நிலப்பரப்புனாலே அது வந்து தமிழ் பேசப்பட்ட பூமி தான். இங்க சமஸ்கிருத சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய வடமொழி சொல்லு அப்படின்னு இன்னைக்கு சொல்லி பழக்கப்படுத்திட்டாங்க மக்களை. அந்த வடமொழிங்கிறதும் தமிழ் மொழியை பிரித்து உருவாக்கியதுதான். அதுக்குள்ளேயும் தமிழ் தான் இருக்கு, மூலம் அதுக்குள்ள தமிழ் தான் இருக்கு. அந்த தமிழை அந்த வடமொழி சொல்லுன்னு சொல்றாங்கல்ல, சமஸ்கிருதம்னு சொல்றாங்கல்ல, இந்த சமஸ்கிருத வார்த்தைகளை அதனுடைய உள்ளார்ந்த வேர்களை ஆராயணும் அப்படின்னா அது தமிழ்ல தான் இருக்கு. இதை உலக அறிஞர்கள், நம்ம சொல்லல, உலக அறிஞர் ஆய்வு அறிஞர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. மொழி ஆய்வு அறிஞர்கள் வந்து சமஸ்கிருதத்தினுடைய வேர் வந்து தமிழ்ல இருக்கு, தமிழ் தான் அதனுடைய ஒட்டுமொத்தம், அதுதான் வேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்க மொழி ஆய்வு அறிஞர் கோலியருங்கிறவரு சொல்லியிருக்கார் ஆய்வு பண்ணி. அவங்க வந்து சாதாரணமா சும்மா சொல்லல, மிகப்பெரிய ஆய்வு, அந்த ஆய்வுகளை பண்ணி உலகளாவிய நிலையில ஆய்வு பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வந்து இன்னைக்கு வேந்தன்கிற சொல்லி இது வந்து வடமொழி சொல்லுன்னு சொல்லிட முடியாது. வேதம் அப்படிங்கிறத வடமொழி சொல்லுன்னு சொல்ல முடியாது.
தமிழ் சொல் அது, தூய தமிழ் சொல். தமிழ் சொல்லுதான் வந்து உலகம் பூரா வேற வேற மொழியில இருக்கு. ஆங்கிலத்துல எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க பெரும்பாலான வார்த்தைகள் தமிழ்ல இருந்து உருவாக்கப்பட்டதுதான். உலகத்துல உள்ள எல்லா மொழிகளுமே அதுதான். சமஸ்கிருதத்திற்கும் தாய் வேர் அப்படிங்கிறது இந்த தமிழ் தான். இந்த தமிழ் அப்படிங்கிறது ஆதியில தமிழ் அப்படிங்கிற வார்த்தை தான் அதுக்கானதா அப்படின்னா இல்லை. ஆதியில் இது பறைமொழி. ஆதி பறைக்கிராதகம் முதல் முதலில் வந்த மூல மாந்தர்கள் பறைந்த மொழி. அது வெறும் பறைமொழி தான். பறைனா சூரியன்னு சொல்லலாம், முதல் மொழின்னு சொல்லலாம், அந்த மாந்தர்களையும் சொல்லலாம். முதல் மாந்தர்களையும் பறையர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது 1ஆம் நம்பர். நியூமராலஜி அடிப்படையில 1ஆம் நம்பர் மூலம். அப்போ இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். வேந்தன் அப்படின்னாலும் அது பறையனை குறித்ததான வார்த்தை, நந்தன் அப்படின்னாலும் பறையனை குறித்ததான அது வார்த்தை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புருஷோத்தமன் அப்படிங்கிறதும் பர அச்ச உத்தமன் அப்படின்னு அர்த்தம். பர அச்சன்னா சூரியன், உத்தமன்னா சூரியனாக உதித்தவன், பறையனாக உதித்தவன், பர அச்சனாக உதித்தவன். அதுதான் புருஷோத்தமன் இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. அதனுடைய மூலம் எது? தமிழ் பறைமொழி அப்படிங்கிறது தான். தேடி போனா அது பறை மொழியில கொண்டு விடும், பறையில கொண்டு விடும், சூரியன்ல கொண்டு விடும். இந்த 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 பூமியினுடைய மூலத்தை தேடி போனா சூரியன்ல கொண்டு விடும். சூரியன் தான் இந்த பூமிக்கான மூலம். அதுல இருந்து பெருவெடிப்பு காலத்துல வந்து வெடிச்சு வந்த ஒரு துண்டு தான் இந்த பூமி. இது விஞ்ஞானம் சொல்லுது. இதுக்கான ஆதாரத்தை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது விஞ்ஞானம் சொல்லக்கூடியது. பெருவெடிப்பை பத்தி படிக்கணும். ஆக வேந்தன் அப்படிங்கிறது, அரசன் அப்படிங்கிறதுக்கான மூலம் எது அப்படின்னா, இன்றைக்கு நாம் சூரியன் என்று சொல்லப்படுகின்ற, சிவன் என்று சொல்லப்படுகின்ற ஆதிப்பறையனே அந்த வேந்தன்.
பறையன்னா வட்டத்தை குறிக்கக்கூடிய வட்ட வடிவமானவன் அப்படிங்கிறதுனாலதான் பறையன். ஏன்னா மனிதன் மூலத்துல கண்ட வட்டம் சூரிய வட்டம், அதுக்குதான் பறை வட்டம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அந்த பறை வட்டத்தை தான் நம்ம தலையில கிரீடமாக பொருத்தி கொள்கிறோம். பறை வட்டம் யாருக்கு கட்டப்படுதோ அது வந்து டவல் துண்டு வச்சு கட்டினாலும் சரி, இல்ல நம்ம முடிய வட்டமா தலைமுடியவே பின்னி வட்ட வடிவமாக கொண்டை போட்டு கொண்டாலும் சரி, இல்ல கிரீடமாக கும்பமாக மகுடமாக நாம் ஒரு வட்டத்தை தலையில் பொருத்தி கொண்டாலும் சரி, அத்தனையும் பறை வட்டம். இந்த பறை வட்டம் தான் மனிதனின் தலைமைக்கான ஒரு அடையாளம். அதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க முழுக்க மன்னர்கள் சூட்டி கொள்ளும் அந்த கிரீடமானது பறைவட்டமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா வந்து இந்த மக்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் வராது. பறையனுடைய அடையாளத்தை எவன் தலையிலே பறை அடையாளத்தை சூட்டி கொண்டானோ அவன் பறையன். அப்ப பறையன்னா தலைவன் அர்த்தம். நான் ஏற்கனவே என்னோட பதிவுல சொல்லியிருக்கேன், ஒரு பறையன் பிறந்த உடனே பறையன் ஆகிறது இல்லை, அவன் தலைமை பண்புக்கு வந்த பிறகுதான் பறையன் ஆகிறான். ஒரு குடும்ப பொறுப்பை ஏற்ற பிறகுதான் பறையன் ஆகிறான். ஒரு ஊர் தலைமை ஏற்ற பிறகுதான் ஊர் பறையன் ஆகிறான். ஒரு நாட்டினுடைய தலைமையை ஏற்ற பிறகுதான் அந்த நாட்டுக்கு தலைவனாக பறையனாகிறான், பெரும்பறையனாகிறான். நாட்டுக்கு தலைவனான அரசனை பெரும்பறையன் என்பார்கள். இந்த பெரும்பறையன் அப்படிங்கிறத சூரியனையும் சொல்லுவாங்க, இவனையும் சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன் இந்த உலகம் முழுக்க சுத்தி வரான். அவன் பெரிய அரசன், பேரரசன் அப்படின்னா அவன் இந்த உலகத்தை ஆள்றவன் அப்படிங்கிற அடிப்படையில தான் பேரரசனை பெரும்பறையன் அப்படின்னு ஆதி காலத்துல சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம மாத்தி மாத்தி சொல்றோம். ஆனா அந்த ஒரிஜினலா மூல சொல்ல இன்னைக்கு கைவிட்டுட்டோம். கைவிட்டுட்டாலும் இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிடுங்க. மேலும் இந்த மாதிரியான ஒரு வரலாற்று செய்திகள் பற்றிய உங்களது கருத்துக்களையும் இந்த பதிவின் பின்னே பின்னூட்டமாக இடுங்கள். நமது இந்த வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரியான நமது பேச்சுக்கு உங்களுடைய மேலான ஆதரவையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் நம்ம கழிக்குமாறு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.